டொல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு, டொல்லாக்கு டமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சசிகலா மல்லா நான் வாங்கி தர கோல, நீ நானு சேர்ந்து இப்போ ஓட்ட வல்ல போலாம். டொல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு, டொல்லாக்கு டமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. வேலை வெட்டி இல்ல நான் போக போறேன் உள்ளே. டொல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு, டொல்லாக்கு டமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
அம்மா நான் கும்பிடுறேம்மா.
என்னடா டேய் கொம்பு விடாதே, எங்கேயாவது போய் பெரிய தடியா பாத்து விடுடா.
எம்மா நான் கும்பிடுறேம்மா.
டேய் வணங்குகிறேன்னு சொல்லுடா.
ஓ என் வாயில வல்லை.
அதெல்லாம் ஆகட்டும் பிறகு.
எங்க அம்மா சொல்றாங்க, டே பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா, அப்பதான்டா உன்னை ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேர் மெரிப்பாங்க.
டே பையா போறியே ராஜா. டேய் ஊர்ல இருக்குங்க நாலு பேர் உன்னை மதிப்பாங்கடா.
நாலு பேர் என்னை மெரிக்கணும்னா நான் எப்படிம்மா பார்த்தேன்னு கேட்டேன்.
நாலு பேர் உன்னை மதிக்கணும்டா. கேட்டேன்.
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கின்னு பார்க்க சொன்னாங்க.
ஏண்டா அறிவு சாக்கடைலாம் எப்படிடா இருக்கும்?
அம்மா முதல்ல ரெண்டு பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்ச கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஆமா. ஆ ஓ அதுதான் சாக்கடையா?
குளிக்க ரூம் கட்டுறதுக்கு வசதி இல்லைம்மா.
எனக்கு தெரியாதுடா.
நான் வாங்கிக்கின்னு போற சம்பளம் பாதி வழியிலே பாதி கன்றைட்டு வாங்கிக்கிறாரு.
அச்சச்சோ.
மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாரு.
ஆ என்னடா கடை போனக்க?
அதுக்கு முன்ன போனாக்கா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவார்டரு, நூத்தி எண்பது ரூபாயா
அட பாவி, புத்தி எங்க போகுது பார்த்தாயா?
ஒரு கிளாஸு ஒரு வாட்டர் கேனோட இரநூறு ரூபாய் சரியா போகுது.
இருநூறு ரூபாய் சரியா போச்சு.
சரியா போச்சு.
நீ வாங்கிக்கின்னு வர சம்பளம் பாதி வழியிலே குத்துட்டு வரையே,
குத்துட்டு வரியே.
கொடுத்துட்டு வரையே.
நீ வாங்கி அந்த குத்தாத்தனடா பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க. ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிறதுன்னு கேட்டேன்.
தண்ணி கிடையாது. கேட்டேன்.
போய் மோட்ரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து பையன் ஊத்திக்கின்னு வாடானாங்க.
சொன்னாங்க.
நான் குடுகுடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பாலத்துல மோட்டரை பிடிச்சி அழுத்திக்கின்னு இருக்கிறேம்மா.
கிணத்துல இறங்கி அடப்பாவி, ஏண்டா அதை போய் செய்து தண்ணி வரும்
அப்ப கூட தண்ணி வரலையே. எங்க அம்மா தான் மோட்டரு அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்க.
சொன்னாங்களே,
எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டானா வளர்த்துட்டாங்க.
வளர்த்துட்டாங்க.
நான் ஒரு வாத்து சூத்தி தெரியாதவன்.
டேய் சூது வந்து
ஏய் சூதுவாது தெரியாதவன்டா.
நான் ஒரு ரெண்டாம் கட்டாமா.
நீயா
எங்க அம்மா சொல்லுவாங்க, தப்பு தவறு கூட பூசு வேலை ஆகாத விட்டாட போய் நிக்காதடா,
ஏண்டா
ஏண்டா
நான் கண்ணு போட்டுருவேன்.
என் அறிவு கெட்டவனே, கண்ணு வச்சுன்னு சொல்லுவாங்க.
ஏம்மா நான் கெடியாரி போடுவேனா சேங்கன்னு போடுவேனாம்மா.
டேய் கண்ணு வச்சுன்னு சொல்லுவாங்கடா. டே பல்லு பத்த பையா.
எங்க அம்மா என்னை தேடிக்கின்னு ஓடியாருது.
தேடிட்டு வராங்க.
ஒரு வேலையும் என் புள்ளைய காத்து கேட்பாஞ்சு கிணத்து உள்ள சொறி பிடிச்சா போன பையன் ஆளை காணுமேனு எங்க அம்மா தேடிக்கின்னு வராங்க.
கிணத்துல சொறி புச்சா ஆளை காணாமே தேடிட்டு வராங்க.
தண்ணி ஊத்திக்கின்னு வாடா, நான் கிணத்துல இறங்கி மோட்டரு அழுத்திக்கின்னு நிக்கிறியே, நீ எப்படித்தான் இந்த கழுவுட்டுல போய்க்க போறியோ?
மோட்டர் வச்சிருக்கிறியே. டேய் கலியுகண்டா, நாளுக்கு நாள் கலியுகம் மாறி
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறிக்கின்னு நிக்குது.
இப்படி ஒரு புள்ள கிரியாடா, கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா, ஏறி வந்து நேரா குடான்னு உள்ள போடா.
கீரையாடா ஏறி வாடா. டேய் எங்கடா எந்த குடோன்னு ஆ
என் மணி தவறா நினைக்காது, எங்க பம்ப் செட்டுக்கு வாசுப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
கட்டிக்கிறாங்க.
பம்ப் செட்டு உள்ள போடா பையன்.
ஆ ஏறி வந்து போனா எங்கப்பா எந்த குடோன் இட்டு நிக்குது?
கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனேன். இந்த குடோன்னு இட்டுக்கு நிக்குது. அங்க பம்ப் செட்டுமா ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா குடோன்னு உள்ள.
அப்படி தெளிவா சொல்றேன். எங்கடா டேய்? ஆ
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சான்.
எதுடா எது பீசு போயிடுச்சு?
குடோன்னு உள்ளக்கிற பழுப்பு நாளைக்கே போலூர் வாங்கி அந்த போடலாம்டா.
பழுப்பு என்னது போலூரா?
அங்கதான் ஓசுலயே சேட்டு கிடக்குதான்,
டேய் ஓல்சர் கடை சொல்லு.
அந்த கடையில இருந்து வாங்கி அந்த போடலாம்டா.
ஆ என்னத்தடா பாவி?
நீ உள்ள போய் அழுத்துறானாங்க, உள்ள சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்தினா தான் தண்ணி வந்து வீயுமா.
ஆமா தண்ணி வந்து வீயும் வேகத்துல.
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டினம் அழுத்தினோமா, தண்ணி வரலையே.
அச்சச்சோ எப்படிடா வரும்?
பக்கத்துலயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க.
ஆ
நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்தினேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஐத்தனியே தண்ணி வர என்னடா செஞ்சு?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்பல மாத்துவானா.
டேய் லைன் மாத்தறான் சொல்லு.
அதான் மூணு லைன் ஆக்கிறது ரெண்டு லைன் ஆக்குவாங்களாம்.
ஆக்குவாங்க.
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்டரு விட்டா இந்த மோட்டரு காயில போடுமா.
மோட்டர் விட்டா எங்கப்பா எந்த மோட்டர் காயில் போயிடும்?
கிணத்து உள்ளக்கிட்ட நீர்மொழி மோட்டரு, நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க.
ஆ படுறாங்க.
நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் ஆச்சு, எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்க.
படுத்த உடனே அடிச்சு.
அழகடா அழகு, உன்ன மாதிரி பேர் அழகு கண்டவன் எங்கடா பார்க்க முடியும்?
நான் இந்த தெருவே ஒடியாந்தம் பாரு.
ஓடி வந்து
என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடுது.
ஏண்டா ஓடுது?
அடே நம்மளோட பெரிய ஜீவன் ஒண்ணு ஏதோ கச்சி தொங்கின்னு வருது, எங்கடா நம்மளை கச்சி போடுமோ என்ன ஒண்ணு, எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது.
ஓடுது.
அப்படியே தெருவே ஓடியான்ட்ட குடு குடு.
ஆஹா நவுரு.
டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு என்னடா?
ஏம்மா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
ஏண்டா பால் கறக்க போனா வந்து மாதிரி ஆகும்.
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா.
டேய் கன்று,
அது அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
டேய் கன்று இல்லாம எப்படிடா பால் கறக்கும்?
மாடு கணுக்குட்டி போட்டு மூணாம் மாசமே கணுக்குட்டி செத்து போச்சு.
அச்சச்சோ.
அந்த மாடு எங்க வீட்டுல பால் கறக்குது.
டேய் கமலம் கறக்க சொல்லுடா.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பால் கற வர நேரம் ஆயிடுச்சு.
உடல்நிலை சரியில்லை, நேரம் ஆச்சு.
போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ஆ அப்படியா?
நான் முன்ன பின்ன பால் கறக்கல, எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கூட இல்ல.
நான் போய் அடுக்கு செட்டில தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துட்டு சுத்தி சுத்தி வர.
சுத்தி சுத்தி வர பால் கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்கலையே. இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா
ஏண்டா அறிவு படுத்துக்கிட்டு தான் கரேன்.
பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்பேன்?
டேய் வாழை படுத்தா உரிய.
இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
டேய் அந்த பாலை நீயும் கோபாலம் தான் குடிக்கணும்.
நான் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டை?
ஏண்டா உனக்கு லோன் தராங்க?
ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரேன்?
அதோட பார்த்தேன்.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
டேய் பெண்கள் நாட்டு கண்கள் பெண்களுக்கு தான் முதலிடம்.
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு பண்றாங்க.
ஆமா.
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
இருபதாயிரம் வாங்கி தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
ஐம்பதாயிரம் வாங்கி தராங்களா?
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
போதும்.
ஆ,
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாட்ட ஒரு கேள்வி
அப்படி
அப்படி என்னடா
கேக்குறாங்கப்பா.
என்னடா கேள்வி கேட்டாங்க?
கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜிங்குன்னு வந்தீங்களா போலூர்ல பணம் வாங்க,
பணம் வாங்க.
ஆ,
கட்டணுன்னு அறிவு இல்ல, உங்க ஜெலுமத்தை அறக்கும்.
அறிவு இல்ல. ஏய் யாருக்கு?
யாரடா கேக்குற அந்த வார்த்தைய?
இந்த போய்ப்பு போய்க்கிறது கூட இவங்க செத்து புள்ளாண்டி இவங்க.
டேய் கமுனாட்டி, தூக்கு மாடி தொங்குடா.
ஏம்மா வாத்தியார்கிட்ட மகளிர் குழு காசு கட்டணும்பா மூவாயிரம் குடு வாத்தியாரன்னு கேட்டேன்.
ஆ, காலையில வாங்கி கொண்டு போனேடா.
வாத்தியார்கிட்ட வாங்கிக்கணும் போனோமா, வாங்கிக்கணும் போய் பசி எடுக்குதே ராவெல்லாம் கத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு புடி சோறு போட்டு அள்ளி வாயில வைக்கிறான்னு எடுத்துன்னு போறேன்.
ஆமா. ஆ, வச்சேன்.
எதிர் விட்டு முனிமா அக்கா பீயாடா துன்ற உள்ளோ,
அட பாவி, என்னடா வார்த்தை இது?
ஏன் வந்து குழுவுக்கு காசு கட்டு வந்து துன்றது
உனக்கு அறிவில்லையான்னு கேக்குறாங்க.
உன் ஜெலுமத்தை அறக்கும்.
டேய் யாரு கேக்குற?
இவங்கெல்லாம் இருக்கிறதுக்குள்ள சேர்த்து போடலாம்.
தூக்க மாடி தூங்குடா கமடாட்டி.
அந்த பத்தொன்பது பேர் வாயில என்னென்ன வருதோ ஆளுக்கு ஒண்ணு கேக்குறாங்க.
ஆளுக்கு ஒண்ணு கேக்குறாங்க.
ஏம்மா அந்த ஐம்பதாயிரம் வாங்கிக்கின்னு நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
தேப்பந்த சந்தைக்கு போனேன்.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு.
தருவங்காரு பார்த்தாரு.
வா ஆட்டுக்காரு, என்னப்பா அம்மா தூரம் வந்துக்கிறியான்னு கேட்டாரு.
டேய் ஆட்டக்காரு கேட்டாரு.
கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
கேட்டு.
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
இட்டுட்டு போனாரா?
அச்சச்சோ.
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி பூனை காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறான்.
ஆஹா,
அச்சச்சோ
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குது.
பெருசா இருந்துச்சு.
பெருசாக்குது.
இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிருக்க டப்பாய ரொப்புண்டா, டப்பாய ரொப்புண்டா.
அஞ்சு. ஏண்டா அறிவு தப்பா ரொம்பச்சா?
அம்மா அது எங்கம்மா டப்பாய ரொப்புது?
ஆ, ஒண்ணு.
காலையில ஒரு லிட்டரு கறக்குது, போயிருக்க ஐநூறு பால் தாமா கறக்குது.
அட பாவி, உன் ஜென்மத்தை சொல்றிய, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ தலை மேல அடிக்காத கை வைக்காத பேச கத்துக்கோ. இன்னும் வாயக்கிற வளரக்கிற நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், நீ என்னை சொல்ல வைக்கிற.
சரி சரி. அறிவி, அவ தெரியாத பொண்ணு, ஆவேசப்படாத.
ஏமா ஏமா என்ன என்ன பண்ணா எத்தனை வந்து என் தலையில கட்டி அவன் ஐம்பதாயிரம் அவன் வாங்கின்னு போட்டான்.
ஆ வாங்கிட்டு போயிட்டான்.
அச்சச்சோ.
அவன் மாடு வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்லம்மா. ஏம்மா ஓட்டு கண்ணுக்குட்டி அனுப்பிச்சுக்கிறம்மா.
என்னது ஒட்டு கணிக்கிட்டியா?
ஏண்டா ஒட்டு கணக்குனா என்னடா கண்ணுக்குட்டி?
ஏம்மா தாய் செத்து போனா கண்ணுக்குட்டியை தாண்டி சந்தையில விற்பாங்க.
ஆமாவா?
நல்லா அறிவுள்ள வியாபாரியா இருந்தா அதை வாங்கின்னு போய் மூத்தன மாட்டை இலை மாட்டை கண்ணுக்குட்டி அனுப்பிச்சு போன மாசம் நாயா போச்சு இது.
ஆ, அச்சச்சோ.
இது காலையில அஞ்சு கறக்கும், இது போயிதுக்கோ டப்பாய ரொப்பும், டப்பாய ரொப்புன்னா
அஞ்சு
டப்பா ரொம்ப பாடு இல்ல.
அது எங்க டப்பாய ரொப்புது?
ஆ,
காலையில ஒரு லிட்டரு கறக்குது, போயிதுக்கு ஐநூறு பால் கறக்குது.
ஒன்னு ஐநூறு ரூபாய் தான் கிடக்குது.
ஆஹா,
அது என் தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவன் வாங்கின்னு போட்டான்.
அவன் போயிட்டான்.
போச்சா?
அவன் போனா போட்டோம்.
போட்டான்.
ஏமா நீ தான் மாடு, ஏமா நீ தவறா நினைக்காத.
என்னடா சொல்ற?
அங்க எப்படி பால் கறந்தா நான் அடுக்கு தண்ணி தண்ணி மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரு, முன்ன பின்ன பால் கறக்கு நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணியை அள்ளி
காட்டுறா தண்ணி எடுத்துக்கிறேன். சுத்தி சுத்தி வரேன். பால் கறக்கலையே, ஆ சுத்தி வந்து பின்னால போய் கீழே வச்சுட்டு ஏ கச ஆ
மொட்டையும் வச்சு மாரி சொன்னிவிட்டு அப்புறம் ரசம் சாம்பார் கறி குழம்பு மொத்தம் ஊற்றி ஒன்னா துண்ணணும்.
சொல்லிருந்தா ரெண்டு பேர் தான்
அது கூட டீ துண்ணலாம்.
நீ ஏன் நீ தண்ணியை நுழையிற?
கசம். ஆ
ஏமா அந்த மாடு வச்சு அன்னைக்கு இறங்குறது தாமா இது. அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல, காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
நடக்க முடியல.
ஏமா
வெட்டி காட்டு, கொள்ளு காட்டு,
நான் நடு ஏரிக்கு பார்த்தாக்குது. அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமா உக்காந்தா அட பாவி,
நான் போய் உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காருது. என்னால ஒண்ணுமே முடியல. பஸ்ல ஏறினா நிக்க முடியுதா?
நிக்க முடியல.
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஆமா
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்கிட்டு வரேன்.
நின்னுகிட்டு வர ஓடிட்டு வராரு.
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு. வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
டிரைவர் பிரேக் அடிக்கதான் செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறதாக்குது.
அட யாரு அவன்?
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மாடு மாரி எத்தாந்து முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா தூண்டு ஜென்மம் என்ன கேக்குறாங்க.
என்னடா கேக்குறாங்க? முற்றியே. டேய் யார கேக்குற? உன்னை கேக்குறாங்க.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்கிறாரு அப்படி நேரா போல ஒரு அத்தியம் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போன உடனே என்ட்ரிஸ் வார்டுல சேர்த்துட்டாங்க.
வச்சிருக்க கூடாது. போயிட்டு டேய் எமர்ஜென்சி வார்டு
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஒடியாடுறாங்க.
ஓடிடுறாங்க,
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆலோசனை பண்றாங்க.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையாப்பா, தீனா மலமோடு மாதிரி இருக்குது, இதை வெட்டி எடுக்கத்தா அஸ்தி எடுக்கத்தா இல்ல ஓரம் பாரு கேட்டு தானு இஸ்கிஸ்குமா
இல்லையாப்பா இது தெரியலையே அப்படின்னு ஆங்கிலத்தில் பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேக்குறாரு.
கேக்குறாரு.
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்க.
இல்ல சார், வீட்டுக்கு அனுப்பு, வராங்க. துரத்திட்டாங்களா?
ஏம்மா எங்க வீடு எங்க தெருவுல கட்சி இருக்குது, வெடிகாலம் டீ கடைக்கு போலான்னு நடந்து வருவேன்.
கடைசி வீடு நடந்து வருவேன்,
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
சாணம் தெளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள வர நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கணும்.
ஏண்டா வாரிக்கிட்டு போகுது,
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவாங்க.
தெரு வந்துட்டு வரானே.
இவனை தூக்கின்னு போலியே அந்த பாவி அவன் இவன் மண்டவாளி எங்க வச்சுக்கிறான், என்ன திட்டுறாங்க, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு ஒயரை பிடிச்சிட்டேன்.
டேய் யார கேக்குற? யாரடா கேக்குற? உன்னை திட்டுறாங்க. வச்சிருக்க கூடாது,
அச்சச்சோ
ஒன்பது மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறேன்.
புடிச்சவன் அட பாவி, சாக்கடிச்சு உயிரே போயிட்டு இருக்குமே.
அன்னைக்கு தான் சடுவானாமா, என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட உயிர் பாலியே, இந்த ஜென்மத்தை ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு வீட்டுல போய் தாம் கவர் எடுத்துக்கணும், மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேல ஏறி கைத்துல சுருக்கு மாட்டிக்கணும், மரத்து மேல இருந்து குச்சிட்டேன்.
அட கடவுளே, போலியே வச்சிருக்கணும். போட்டு ஏண்டா இப்பயாவது உயிர் போச்சாடா?
ஏமா காலம் ஓட்டிக்கிச்சுமா, அது முருங்கை காலம் பழக்குதுமா.
அட கடவுளே, டேய் நீ சாவ கூடாது முருங்கை கலையில போட்டிருக்கே, முருங்கை கலையில போடாதடா.
இதுக்கு
உன் அண்ணாக்கா ரவுத்துக்கு தும்ப சரியா மாடி தொங்குடா கமநாட்டி.
ஏமா தும்ப செல்ல மாட்டிக்கிட்டா இதுக்கு மேல இந்த ஜென்மத்தை வச்சிருக்க மாட்டேன்.
ஆமாண்டா.
வச்சிருக்க கூடாது.
காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் கோழிக்கறி கடியான போலான்னு
ஏண்டா
ஏண்டா
பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
போயிட்டு வருவாரு.
வருவாரு?
தொழுகை முடிச்சுட்டு வந்தவனே எத்துக்குவாரு.
என்னத்த
என்னத்த
அல்லாஹ் அக்பர்.
அல்லா ஆ.
பிஸ்மல்லா அல்லாஜி அல்லா அக்பர் அல்லா. ஏம்மா அவர் அர்த்தம் எங்கனா காவாய்க்கா கடாசின்னு வருமா? ஏம்மா
அறிவு, இதற்காக காலதாமதம் என்று கேட்டால் கட்டி கவியெல்லாம் கொட்டி அழுந்து கொண்டிருக்கிறார். ஆமா, அனுதினமும் நால்வரை எங்கே செல்வது வழக்கம்?
மலர்வனம் போலாம்.
ஆமா, மலர்வனம் சென்று அங்குள்ள மலர்களை கண்டுகளிப்பது வழக்கம்.
ஆமா, ஓடி வா ஓடி வா.